மனோமயகோசம். மனம் உயிரை உடலுடன் இணைக்கும் கருவி மனம். உடலை வெளிப்பொருட்களைக் காட்டி இயக்கிக் கொண்டிருப்பது மனம். மனமே அனைத்துக்கும் ஆதாரமாகிறது. மனம் என்னும் பூனை கண்ணை மூடிக்கொண்டால் இந்த உலகமே இருண்டுவிடும். இந்த உலகமே அர்த்தமற்றதாகிவிடும். படைத்தவன் மனிதனை படைக்கும்போது மனதினை படைத்தான். இன்று அந்த இறைவனே நினைத்தால் கூட மனிதனிடமிருந்து மனதை பறிக்க முடியாது. மனம் அற்ற ஒரு சூழ்நிலை உண்டானால் அனைத்துமே சூன்யமயமாகிவிடும். மனம் ஆழ்மனத்தில் சென்று நிலைத்திருக்கும் போது அந்த உயிரையும் இறைவனையும் காணக்கூடிய ஒரு நிலை உருவாகுகிறது. இந்த இடத்தில் மனம் ஆனந்தமயமாகி ஆனந்தமய கோஷம் என்னும் நிலையை அடைகிறது. மனம் உயிருக்கு உயிரூட்டும் பொன்மகள். தினம் உடலுக்கு உணர்வூட்டி உடலை ஆள்வாள். படைத்தவனே நினைத்தாலும் மறைய மாட்டாள். படைப்பின் ஆதாரமே மனமின்றி வேறில்லை. திருமந்திரம். மன்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு. மன்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை. மன்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்போர்க்கு மன்மனத்துள்ளே மனோலயமாமே. இந்த திருமந்திரத்தின் பொருள், உணருகின்ற மனம் இருக்குமிடத்தில் உயிர் இருக்கும். மனம் இல்லையேல் உயிரும் இல்லை. மனதுக்கு உள்ளே சென்று ஆழ்மனதில் ஆனந்தித்திருப்போர்க்கு மனமே ஆனந்தமயமாகிவிடும்.